இன்று தர்காகுடியில் இருக்க ஒரு சிவன் கோயில் தாங்க நம்மளோட பயணம். ஆஹ் இந்த கோயிலை நம்ம நாகலிங்க மரமும் பூவும் நம்மளை வரவேற்றது. இந்த இடம் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்தில் இருக்குது தர்காகுடி. இந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிவன் கோயிலுங்க. தற்சமயம் இது தமிழ்நாட்டு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆஹ் இது ஆஹ் கிபி பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த சிவன் கோயில். குறிப்பா பிற்கால பாண்டியர்களால கட்டப்பட்டது. இன்றளவும் பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களோட சிற்பக்கலைக்கு சான்றா இந்த கோயில் இருக்கு. ஆஹ் இந்த கோயில்ல நிறைய கல்வெட்டுகள் வந்து பதினெட்டாம் பகுதியிலும் பைரவர் சன்னதி வெளியிலையும் காணப்படுது. இந்த கல்வெட்டு ஆஹ் மூலமா நிறைய செய்திகளை அவர் சொல்றாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கதான் திருக்கோடீஸ்வரமுடையார். அதான் திருக்கோட்டீஸ்வரமுடையார் தான் இந்த கோயிலோட சிவனோட நாமம். ஆஹ் அந்த ஆவுடை அழகியான ஆவுடை நீங்க பார்க்கலாம். பிற்கால பாண்டிய மன்னர் சடையவர்மன் பராக்கிரமம் பேரும் விஜயநகர அரசர் சதாசிவராயர் பேரும் இந்த கல்வெட்டுல இடம்பெற்றிருக்குங்க. அது போக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவரான ஆதி சண்டேஸ்வர நாயனாரோட பேரும் இந்த கல்வெட்டுல குறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல வந்து வந்து பாத்தீங்கன்னா பைரவர் சன்னதி இருக்கு. ஆஹ் அழகிய வேலைப்பாரோட அந்த பைரவர் காட்சி அளிப்பாரு. அதுக்கு வெளியிலேயே வந்து ஒரு கல்வெட்டு இருக்கும். இது ஆசிரியம் வகை கல்வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் கிபி பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததுதான். இதுல என்ன சொல்றாங்க, குறிப்பா அந்த ஆசிரியம் கல்வெட்டுங்கிறது என்னன்னா, இது ஒரு வகையான வரலாற்று கல்வெட்டு தாங்க. இது அந்த காலத்து ஆட்சியாளர்கள் அடைக்கலம் கொடுக்கப்பட்டதையும், மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டதையும், தர்மம் கொடுக்கப்பட்டதையும், ஆதரவு வேண்டுபவர்களுக்கு ஆதரவு கொடுக்கப்பட்டதையும் செய்தியா இங்க கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப பழமையான ஆசிரியம் வகை கல்வெட்டு இங்க இருக்கு. அது போக இந்த பதினெட்டாம் பகுதியில இருக்க நீங்க கல்வெட்டுல இந்த ஊரோட இந்த ஊர்கள் பேரு, நீர்நிலை பெயர்களும் மலைகளோட பெயர்களுமே இங்கே குறிக்கப்பட்டிருக்குங்க. அது போக இந்த கோயிலுக்கு வெளிப்பிரகாரம் ஓங்கி வளர்ந்த ஒரு வாகை மரம் இருக்கு. அந்த வாகை பூவை சூடுறது அந்த பாண்டிய மன்னர்களோட மரபு. அதுவும் நீங்க பார்க்கலாம். அவசியம் நேரம் கிடைக்கிறப்ப இந்த கோயிலை நீங்க போய் பாருங்க. ரொம்ப நன்றி.